அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் ராசிக்கினரை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரக நிலைகள் சாதகமாக இருக்கு. அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்தாலும் கூட இதே சாதகமான நிலை தொடரும் அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம், அதாவது கேது, ராகு மற்றும் சனி பகவானினுடைய தாக்கம் உங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால இந்த காலம் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்ற தாழ்வுகளையும் கொண்டு வரும் அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் துலாம் ராசியினரை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், என்னென்ன மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியினரை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு சுபமான காலம், விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து கிரகங்களினுடைய அமைப்பு ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவ்வப்போது பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் குடும்பத்திலையும் தங்களுக்கும் வந்து மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் நற்பலன்களை தங்களுக்கு வாரி வழங்கவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். நினைத்த காரியங்கள் உடனடியாக நடக்க ஆரம்பிக்கலாம். தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன் கோபத்தையும் அவசர பேச்சையும் அவசர அவசரமாக முடிவுகளை எடுக்கிறதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. இந்த மூன்று விஷயங்கள் காரணமாக மட்டுமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளையும் விளைவுகளையும் பேராபத்தையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் இந்த மூன்று விஷயங்களை கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியா பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. திடீர் பணவரவு தங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரலாம். ஆடம்பர செலவின் காரணமாக பண பற்றாக்குறையும் ஏற்படலாம். அதனால செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். எதிர்பார்த்த எதிர்பார்த்த வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் வந்து நீங்கிறது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத இடங்களில் இருந்தும் வருமானம், பொருள் ரீதியான ஆதாயம் தங்களுக்கு ஏற்படுங்க. வட்டிக்கு வாங்கிய கடனை மொத்தமாக பைசல் செய்து ஆபரணங்கள் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, சுபகாரியங்களுக்காக கடன் வாங்காமலேயே செலவு செய்யக்கூடிய அளவுக்கு பணவரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வருங்காலத்திற்காகவும் குழந்தைகளுக்காகவும் கணிசமான தொகையை சேமிக்க ஆரம்பிப்பீங்க. பயணங்களால் புதிய வாய்ப்புகள் மற்றும் ஆதாயங்கள் கிடைக்கும். பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறதன் மூலமாக நல்ல லாபத்தையும் பெற முடியும். வருமானத்தை அதிகரிப்பதற்காக கூடுதல் வாய்ப்புகள் கிடைக்கும். சரியாக பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய பேச்சில் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க.
எல்லோரையுமே பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கடன் மொத்தமே அடைந்து சேமிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் அதிகரிக்கலாம். அதே மாதிரி போட்டியாளர்களும் அதிகரிக்க செய்வாங்க அப்படிங்கிறதுனால வியாபாரத்திலையும் சரி தொழில் ரீதியாகவும் சரி கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா சுபகாரியங்கள்லையும் சிறு சிறு தடை வந்து உருவாகத்தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து திட்டமிட்டு உஷாராக சுபகாரியங்கள் பேச்சுக்களில் பேசுகிறதும் இல்லை நடத்துறதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியும் தங்களுடைய செயல்களில் அடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் உங்களுடைய நிதானம், பொறுமை அப்படிங்கிறது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்றுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதமான மந்த நிலை, இனம் ஒரு இனம் புரியாத கவலை, இவை எல்லாமே அவ்வப்போது வந்து உங்களுடைய மனதை ஆட்கொண்டு தங்களை வந்து தொந்தரவும் செய்யலாம். அதே சமயம் நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு சிக்கல் உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. உங்களை ஆலோசிக்காம குடும்பத்தினர் எந்த முடிவையும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தங்களுடைய செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் மற்றொரு புறம் அதிகரிக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில விஷயங்கள்ல சுயநலமாக இருப்பதையும் அவசரமாக முடிவுகளை எடுக்கிறதையும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டுங்க. திருமணம், குழந்தை, இடமாற்றம் அப்படின்னு குடும்பம் சம்பந்தப்பட்டு நீங்க விரும்பப்படக்கூடிய மாற்றங்கள் அடுத்த காலத்திற்குள்ள, அதாவது மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க பெரிதுபடுத்தாம இருந்தாலே திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்குங்க. நீங்க உத்தியோகம் அப்படி இல்லைன்னா தொழில் அப்படின்னு வருமானம் ஈட்டுவதற்காக எந்த துறையில ஈடுபட்டாலும் உங்களுடைய அனைத்து புது முயற்சிகளும் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை வாய்ப்பு தங்களை தேடி வர இன்னும் சிறிது காலம் ஆகும். அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலை அப்படி இல்லைன்னா தொழில்களை செய்யக்கூடிய அமைப்பு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த செயல்கள் வந்து சி சின்ன சின்ன இடைஞ்சல்களை வந்து பிறரால் உருவாகக்கூடும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை செய்ய போகிறீங்க இல்லை தொழில்களை செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. அப்படி பகிர்ந்துக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா மற்றவர்களால் இடைஞ்சல்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இதன் காரணமாக பிரச்சனைகள் ரெட்டிப்பாகும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சிறு கால தாமதத்திற்கு பிறகு முழுமையாக விலகிடுங்க. தங்களுடைய சிறு முயற்சிகள் கூட பெரிய அளவுக்கு லாபங்களையும் வியாபாரத்தில் வளர்ச்சியையும் தரும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். அது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலத்தின் அதாவது மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிதாக சிறிய அளவுக்கு தொழிலை துவங்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அதற்கான முயற்சிகளில் தற்போது ஈடுபடலாமே தவிர செயல்களில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி பெரிய அளவில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய நிதானத்தின் காரணமாக எளிதில் சமாளித்து விடுவீங்க. உங்களுடைய வேலை மற்றும் தொழில் விஷயங்களில் பிறரை எக்காரணத்தை கொண்டும் கண்மூடித்தனமாக நம்பி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதே சமயம் சொல்லவும் கூடாது. இது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே போல் குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்கி அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்க வேண்டியது அவசியம். அனாவசியமாக யாருடைய விஷயத்திலையுமே தேவையில்லாமல் தலையிட்டு ஆலோசனை சொல்கிறேன், பரிந்து போய் பேசுகிறேன் அப்படின்னு பேசுறது தங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். கிரகங்களின் அமைப்பு மிக மிக சாதகமாக ஒரு புறம் இருந்தாலும் கூட அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் தங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் விவேகத்துடன் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சில விஷயங்கள்ல பொறுமையாக இருப்பது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு வந்து சரி செய்ய ஆரம்பிக்க வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு அமையப்பெறும். அந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்களை வந்து உங்களால் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இடைஞ்சல்களை சரி செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்து தங்களுக்கு சாதகமாக முடியவும் வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் கால தாமதம் ஆனாலும் கூட தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் வந்து துணிச்சலோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்வீங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் அதிக அக்கறையோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஆனால் தேவையில்லாமல் யாராவது உங்களை பிரச்சனைக்குள்ளே இழுத்து விட்டால் அதை சும்மா விட மாட்டீங்க. எதிரிகள் உங்களை பார்த்தாலே நடுங்கும் அளவுக்கு சில பல சம்பவங்களை இந்த காலகட்டத்தில் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, இந்த காலம் உங்களை பார்க்கும்போது எல்லோருமே கொஞ்சம் உள்மனத்தில் நடுக்கத்தோடு தான் இருப்பாங்க. இது தங்களுடைய புத்திசாலித்தனத்தின் வெளிப்பாடாகவும் இருக்கலாம். அதே மாதிரி உங்கள் துணிச்சலுடைய வெளிப்படக்கூடிய சாமர்த்தியமான செயல்கள் மூலமாகவும் இருக்க பெறலாம். அதிரடியான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெறவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் பொறுமையான போக்கு அப்படிங்கிறது பல நன்மையை ஏற்படுத்தும். எல்லா முடிவுகளையும் பொறுமையாக சிந்தித்து எடுக்க பாருங்க, அவசரப்படக்கூடாது. இதனாலேயே தங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அந்தந்த நேரத்தில் சரியாக நடந்துடும். அவசரப்பட்டோ பொறுமையை இழந்தோ நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் கால தாமதமாகலாம் அல்லது நடைபெறாமலும் போகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. நல்லதும் செஞ்சுட்டு கெட்டதையும் செஞ்சிங்க அப்படின்னா கெட்டதுக்கு உண்டான பலன் கிடைச்சி நல்லதுக்கான பலன் தங்களுக்கு கிடைக்காமலும் போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஒருவருக்கு நீங்க நல்லது செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனாலும் கெடுதல் செய்யாமல் இருப்பது தங்களுக்கு வரக்கூடிய நன்மையை தடுக்காமல் இருக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போல புது புது விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அதிகமான ஆர்வத்தையும் காட்டுவீங்க. உங்களை நீங்களே மெருகேற்றிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தங்களுக்கு இக்காலகட்டத்தில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டியது பெண் தெய்வங்களாகும். கற்பகாம்பாள், காமாட்சி அம்மன், அபிராமி அம்மன், அன்னபூரணி அப்படின்னு நீங்கள் எந்த பெண் தெய்வத்தையும் வணங்கலாம். ஒவ்வொரு வெள்ளி மற்றும் வீட்டில் விளக்கு ஏற்றி அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து வழிபடுவது உங்களுக்கு பல நன்மையை ஏற்படுத்தும்.